ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இன்றைக்கி காராச்சேவு தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த காராச்சேவு. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ரெண்டு கப் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கரெக்டாக கடலை மாவு எடுத்துகிட்டு கால் கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச அர அரிசி மாவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இதில் காரத்துக்கு வெறும் மிளகு மட்டும் தான் போட போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு பத்து பதினஞ்சு மிளகு எடுத்து பல்ஸில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா மாவை ஒன்றோட ஒன்று கலந்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வாணலியில் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இந்த காஞ்ச காஞ்ச எண்ணெயை ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாவில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கா காய்ச்சின எண்ணெயை ஊற்றி பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா முருவலாக இருக்கும் காராச்சேவு. இப்போ அதை நல்லா ஒன்றோட ஒன்று கலந்துக்கோங்க. கலந்துட்டு தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பஸ் பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மாவு சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா மாவு நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சியாச்சு. இப்போ முறுக்கோலக்கு அச்சியில் போட்டு நல்லா பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும் மாவு. முறுக்கோலக்கில் போட்டு நல்லா பிழிஞ்சிக்கலாம். நான் அரை கிலோ மாவு தான் எடுத்திருந்தேன்.
பாருங்கள், முறுக்கு மாதிரி ஒரு உலக்கு மாவை அப்படியே புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு அதை நீங்கள் அப்படியே உடச்சி விட்டிங்கன்னா உடஞ்சிக்கும். இல்லை இப்படியே திருப்பி போட்டு வேக வச்சுட்டு நீங்கள் தனியாக எடுத்து கூட உடச்சிக்கலாம். நான் அப்படியே கரண்டி போட்டு உடச்சி விட்டுறேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இப்போ பாருங்கள், கம்பி விட்டு நானே பாருங்கள் இப்படி உடச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்போ சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே முறுக்கு மாதிரியே எடுத்துட்டு பார்த்து பாதுகாப்பாக உடைக்கணும், ஸ்லிப் ஆகாத மாதிரி. இல்லைனா கடாய் வந்து நல்லா சூடாக இருக்க எண்ணெய் பார்த்து செஞ்சுக்கோங்க. இல்லைனா முறுக்கு மாதிரியே எடுத்துட்டு நீங்கள் தனியாக கூட உடச்சிக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்படி நல்லா கம்பியை வச்சு இது பண்ணிங்கன்னா தனித்தனியாக நல்லா கட்டாயி வந்துடும். பார்த்தீங்களா, காராச்சேவு நல்லா கட்டாயி கட்டாயி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ வந்து காராச்சேவை எடுத்துக்கலாம். சூப்பராக சுவையான காராச்சேவ் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி மீதி இருக்க மாவை எல்லாம் புழிஞ்சு காராச்சேவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபைனலாக காராச்சேவ் ரெடி ஆயிடுச்சு. அந்த சூடான எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எண்ணெயிலேயே போட்டு ஃப்ரை பண்ணி இதில் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க காராச்சேவு சாப்பிட்லாம். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you.